முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி 3ஆ. தலைப்பு திருதராஷ்டிரனை அறிவுறுத்திய வியாசர். Vyasa's advice to Dhritarashtra. Bhishma Parva section 3B, Mahabharata in Tamil. இது ஜம்பூகண்ட நிர்மாண பருவம் 3. இந்த பதிவின் சுருக்கம்: கோள்களின் நிலைகள், விலங்குகள் மற்றும் பறவைகளின் செயல்பாடுகள், இயற்கையில் ஏற்பட்ட மாற்றங்கள் ஆகியவற்றை திருதராஷ்டிரனுக்கு சுட்டிக்காட்டிய வியாசர். நடைபெற இருக்கும் போரில் இறப்பவர்கள் நல்லுலகையே அடைவார்கள் என்று திருதராஷ்டிரன் வியாசரிடம் சொன்னது. திருதராஷ்டிரனை கண்டித்து அறிவுரை கூறிய வியாசர். இப்பொழுது Bhishma Parvam பகுதி 3ஆ, திருதராஷ்டிரனை அறிவுறுத்திய வியாசர். இப்பதிவிற்குள் நுழைவோம். வியாசர் திருதராஷ்டிரனிடம் தொடர்ந்தார். எனவே வழக்கத்திற்கு மாறான நாட்களில் கிரகணங்களுக்கு உட்படும் சூரியனும் சந்திரனும் பூமியில் உள்ள உயிரினங்களின் பேரழிவுக்கு காரணமாவார்கள். உண்மையில் வாய் நிறைய இரத்தத்தை பருகும் ராட்சசர்களும் அதனால் தணிவடைய மாட்டார்கள். பெரும் நதிகள் எதிர் திசையில் பாய்ந்தோடுகின்றன. நதிகளின் நீர் இரத்தமாக மாறிவிட்டது. கிணறுகள் நுரைகளை வெளியிட்டபடி காளைகளைப் போல முழங்குகின்றன. இந்திரனின் வஜ்ரத்தை போன்ற பிரகாசமிக்க விண்கற்கள் உரத்த சீற்றத்துடன் கீழே விழுகின்றன. இந்த இரவு கடந்ததும் தீய விளைவுகள் உன்னை ஆக்கிரமிக்கும். ஒருவரை ஒருவர் சந்திப்பதற்காக தங்கள் வீடுகளில் இருந்து பந்தங்களுடன் வெளியே வரும் மக்கள் சுற்றிலும் மேலும் அதிகமான அடர்ந்த இருளையே எதிர்கொள்வார்கள். இதுபோன்ற சூழ்நிலைகளை கருத்தில் கொண்ட பெரும் முனிவர்கள் ஆயிரக்கணக்கான மன்னர்களின் இரத்தத்தை பூமி குடிக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். கைலாசம், மந்தரம், இமயம் ஆகிய மலைகளில் ஆயிரக்கணக்கான வெடிச்சத்தங்கள் கேட்கின்றன. ஆயிரக்கணக்கான சிகரங்களும் பெயர்ந்து விழுகின்றன. பூமி நடுங்குவதன் விளைவால் பெரிதும் பொங்கும் 4 கடல்களும் பூமியை துன்புறுத்த அதன் கண்டங்களை தாண்ட தயாராக இருப்பதாக தெரிகிறது.
கூரான கூழாங்கற்கள் நிரம்பிய கடுங்காற்று வலிமை மிக்க மரங்களை சாய்த்தபடி வீசிக்கொண்டிருக்கிறது. கிராமங்களிலும் நகரங்களிலும் உள்ள சாதாரண மரங்களும் புனிதமான மரங்களும் பலத்த காற்றால் நசுக்கப்பட்டும் மின்னலால் தாக்கப்பட்டும் சரிந்த வண்ணம் உள்ளன. வேள்வி தீயில் அந்தணர்களால் நீர்க்காணிக்கைகள் ஊற்றப்படும் போது அந்த நெருப்பு நீலமாகவோ சிவப்பாகவோ மஞ்சளாகவோ மாறுகிறது. அதன் சுடர்கள் உரத்த ஒளியுடன் இடதுபுறமாக சாய்ந்து சுழன்று கெட்ட நாற்றத்தை கொடுக்கிறது. ஓ ஏகாதிபதி திருதராஷ்டிரா, தொடுதல், நுகர்தல், சுவை ஆகியன முன்பு இல்லாததைப் போல ஆகிவிட்டன. போராளிகளின் கொடிக்கம்பங்கள் தொடர்ச்சியாக நடுங்கிய வண்ணம் புகையை கக்குகின்றன. தந்துபிகளும் பேரிகைகளும் கரி தூசி மழையை வீசி எறிகின்றன. உயர்ந்த மரங்களின் உச்சிகள் அனைத்திலும் இடமாக சுற்றும் காகங்கள் உக்கிரமாக கத்துகின்றன. மேலும் அவை அனைத்தும் பக்வா பக்வா என்று உக்கிரமாக கத்தியபடி மன்னர்களின் அழிவுக்காக அவர்களின் கொடிக்கம்பங்களின் நுனிகளில் வந்து அமர்கின்றன. தீய யானைகள் முழுவதும் நடுங்கியபடி அங்குமிங்கும் ஓடி சிறுநீரையும் மலத்தையும் கடிக்கின்றன. குதிரைகள் அனைத்தும் துக்கத்துடன் இருக்கின்றன. அதே வேளையில் யானைகள் தண்ணீரில் இறங்குகின்றன. இவை அனைத்தையும் கேட்டு, ஓ பாரதா, திருதராஷ்டிரா, உலகம் அழிவுக்குள்ளாகாத வகையில் தகுந்தது எதுவோ அதை செய்வாயாக என்றார் வியாசர். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். தன் தந்தை வியாசரின் வார்த்தைகளை கேட்ட திருதராஷ்டிரன், இவை யாவும் பழங்காலத்திலேயே விதிக்கப்பட்டு விட்டது என்றே நான் நினைக்கிறேன். மனிதர்களின் பேரழிவு நேரத்தான் போகிறது. சத்திரிய வகையினரின் கடமைகளை நோற்று மன்னர்கள் போரில் இறந்தால் வீரர்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதிகளுக்கு செல்லும் அவர்கள் மகிழ்ச்சியை மட்டுமே அடைவார்கள். இந்த மனிதர்களில் புலிகள் தங்கள் உயிரை பெரும் போரில் துறந்து இங்கே புகழையும் அடுத்த உலகத்தில் என்றென்றைக்கும் நிறைத்த பேரின்பத்தையும் அடைவார்கள் என்றான் திருதராஷ்டிரன். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். ஓ மன்னர்களில் சிறந்தவனே ஜனமேஜயா, தன் மகன் திருதராஷ்டிரனால் இப்படி சொல்லப்பட்டவரும் கவிஞர்களில் இளவரசருமான அந்த முனிவர் வியாசர் உச்சநிலை யோகத்தில் தன் மனதை குவித்தார். குறுகிய காலமே அப்படி சிந்தித்த நிலையில் இருந்த அந்த வியாசர் மீண்டும் ஒருமுறை சொன்னார். ஓ மன்னர்களின் மன்னா திருதராஷ்டிரா, காலமே அண்டத்தை அழிக்கும் என்பதில் ஐயமில்லை.
அந்த காலமே உலகங்களை படைக்கவும் செய்யும். இவ்வுலகில் எதுவும் நித்தியமானது கிடையாது. குருக்கள் உனது சொந்தங்கள், உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு அறம் நழுவாத நீதியின் பாதையை காட்டுவாயாக. நீயே அவர்களை தடுக்கும் திறமையுடையவன் ஆவாய். சொந்தங்களின் படுகொலை பாவம் நிறைந்தது என்று சொல்லப்படுகிறது. எனக்கு ஏற்பில்லாததை நீ செய்யாதிருப்பாயாக. ஓ மன்னா திருதராஷ்டிரா, மரணமே அந்த காலனே உனது மகன் துரியோதனின் வடிவில் பிறந்திருக்கிறான். வேதங்களில் எப்போதும் படுகொலை மெச்சப்படுவதில்லை. அது ஒருபோதும் நன்மையை செய்யாது. ஒருவனுடைய குலத்தின் பழக்க வழக்கங்கள் அவனது சொந்த உடலே ஆகும். அந்த பழக்க வழக்கங்களை அழிப்பவனை அதுவே கொன்றுவிடும். நீதியின் பாதையில் நடக்க உன்னால் இயலும் என்றாலும் இந்த குலத்தின் அழிவுக்காகவும் இந்த பூமியில் உள்ள அந்த மன்னர்களின் அழிவுக்காகவும் துயரத்தில் இருக்கும் ஒருவனைப் போல உன்னை காலமே தவறான பாதையில் திசை திரும்பச் செய்கிறது. ஓ மன்னா திருதராஷ்டிரா, உனது நாட்டின் வடிவில் பேரிடர் உன்னிடம் வந்திருக்கிறது. உனது அறம் மிகப்பெரிய அழிவில் நிலை நிற்கிறது. நீதி என்பது என்ன என்பதை உனது மகன்களுக்கு காட்டுவாயாக. ஓ வெல்லப்பட முடியாதவனே திருதராஷ்டிரா, உனக்கு பாவத்தை கொண்டு வரும் நாடு உனக்கு எப்படி மதிப்புடையதாகும்? பாவத்தை அடைவதற்கு காரணமான நாட்டில் உனக்கு என்ன பயன்? உனது நற்பெயர், உனது அறம் மற்றும் உனது புகழை கவனிப்பாயாக. பிறகு நீ சொர்க்கத்தை வெல்வாய். பாண்டவர்கள் தங்கள் நாட்டை பெற்றுக் கொள்ளட்டும், கௌரவர்கள் அமைதியை அடையட்டும் என்றார் வியாசர். இத்துடன் Bhishma Parvam பகுதி ஆ, திருதராஷ்டிரனை அறிவுறுத்திய வியாசர் இப்பதிவு நிறைவுற்றது.